வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. ஒரு பிரின்சிபல் பண்ணக்கூடாத வேலை, ஹாஸ்டல் வார்டன் பண்ணக்கூடாத வேலை ஒருத்தன் பார்த்து வச்சிருக்கான் karnataka வில். ஒரு பொண்ணை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திட்டு அதே பொண்ணை தூக்கில் ஏற்றிருக்கான், நாடகமும் ஆடியிருக்கான். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Karnataka மாநிலம் Raichur பகுதியில் sir M Visvesvaraya pre university ஒன்று செயல்பட்டு இருக்கு. இதை ஜூனியர் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யூனிவர்சிட்டி கேம்பஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குங்க. இங்கே படிக்கிற பெரும்பாலான மாணவிகள் ஹாஸ்டலில் தங்குறவங்களாக தான் இருக்காங்க. இப்போ நம்ம ஊரில் இருக்கோம் பாருங்க, உண்டு உறைவிட பள்ளின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த கேம்பஸில் இருக்க ஸ்கூல் இல்லைன்னா காலேஜில் படிப்பாங்க, அந்த கேம்பஸில் இருக்க ஹாஸ்டல்லே தங்குவாங்க. இதுவும் லிட்ரலாக அதே மாதிரி தான். இப்போ ஏற்பட்ட ஒரு ஹாஸ்டலில் 17 வயது மாணவி ஒருத்தவங்களும் தங்கிட்டு இருந்தாங்க. இங்கே உள்ளே போயிட்டு படிக்கிறது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா pu இந்த 11th standard category இருக்குல்ல, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த மாணவி அங்கே படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்டலில் வந்து தங்குவாங்க. இதை தான் ரொட்டீனாக வச்சுட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு என்ன ஆகுதுன்னா, இப்போ சமீபத்தில் இந்த அறையில் அந்த மாணவி தூக்கில் தொங்கிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்து அதிர்ந்து போன அந்த மாணவியோட தோழிகள் போலீஸ்க்கும் அந்த மாணவியோட பெற்றோருக்கும் தகவல் தெரிவிக்கிறாங்க. பதறி அடிச்சுட்டு வந்து பார்க்குறாங்க அவங்களோட பெற்றோர். அந்த ரூமுக்குள்ளே அவங்க போகிறதுக்கே சில நிமிடங்கள் எடுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு பதட்டம். ஏன்னா எந்த பிரச்சனையும் அந்த பொண்ணுக்கு கிடையாதான். படிப்பில் எந்த பிரச்சனையும் கிடையாது, குடும்பத்துக்குள்ளே எந்த பிரச்சனையும் கிடையாது, காதல் விவகாரமும் கிடையாது. படிப்பில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்த பொண்ணு எப்படி சடனாக எப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்கன்னு எல்லாருக்குமே குழப்பம். போலீஸாரங்க வந்து பார்க்குறாங்க. இந்த பிரேதத்தை பிரேத பரிசோதனைக்காக அவங்க அனுப்பி வச்சுட்டு எல்லார்கிட்டையும் பேசி முடிச்சதுக்கப்புறம் வழக்கு என்ன தெரியுமா பதிவு பண்ணாங்க? சந்தேக மரணம்னு பதிவு பண்ணாங்க. ஓகே, இதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னா, இந்த இறந்து போன மாணவியோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே, இவங்க கல்லூரி வளாகத்துக்குள்ளேயே வந்துட்டாங்க. வந்து அங்கே அமர்ந்துட்டாங்க. இவங்களுக்கு அங்கே இருந்த மாணவிகளும் ஆதரவு கரம் நீட்டினாங்க. எங்களோட ஃப்ரெண்டு தாங்க, நாங்கள் என்ன அவங்களுக்காக பண்ண முடியுமோ பண்ணுறோன்னு எல்லாருமே பேரண்ட்ஸ் கூட சேர்ந்தாங்க. ஸோ அந்த கல்லூரிக்குள்ளேயே போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பித்தாங்க. என் மகள் மரணத்தில் ஏதோ பெரிய மர்மம் இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா, kallakurichi யில் நடந்துச்சு லிட்ரலாக அதே மாதிரி தான் இங்கேயும் karnataka வில் நடந்திருக்கு. அவங்களோட மகள் மரணத்தில் ஏதோ மர்மம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பேரண்ட் இது போல் போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பித்தாங்க. தோழிகள் கிட்ட போலீஸார், இந்த இறந்து போன மாணவியோட தோழிகள் இருக்காங்களே, அவங்க கிட்ட போலீஸார் இன்வெஸ்டிகேஷனை முன்னெடுத்தாங்க. ஏமா இது போல் சந்தேக மரணம்னு வழக்கு பதிவு பண்ணியாச்சு, ஆனால் அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் வந்து இங்கே போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க, நீங்கள் எங்ககிட்ட சொல்லாத விஷயங்கள் எதனா இருக்காமா, நாங்கள் ஏற்கனவே கேட்டு உங்ககிட்ட, நீங்கள் பெருசாக சொல்ல, இப்போ தானே இருந்தால் தயவு செஞ்சு அதை ரிவியல் பண்ணுங்கன்னு அந்த போலீஸ் அஃபிஷியல்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மாணவிகள் சொன்ன விஷயம் இருக்கு, எந்தெந்த இடத்துல இப்படி நடந்துட்டு இருக்குன்னு கூட தெரியலங்க. அப்படி நடந்துட்டு இருந்தா மன்னிக்க முடியாத பெருங்குற்றம். இந்த வேலியை பயிரை மேய்ந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு தமிழ ஃபேமஸான ஃப்ரேஸ் இருக்குல்ல, அதை லிட்ரலாக இந்த இடத்துல பார்க்க முடிஞ்சதுங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய பகீர் தகவல்கள் வெளியே வந்திருக்கு. ரமேஷ் என்ற ஒருத்தரோட பேர் அடிபட்டுச்சு. அங்கே இருந்த மாணவிகளில் பெரும்பாலானவங்க சொன்னது அந்த ரமேஷ் என்ற பேர் தான். போலீஸார் யார் அந்த ரமேஷ்னு சொல்லிட்டு நூல் பிடிச்சி போகிறப்ப தான் விசாரணை வளையம் விரிவடையுது. ஒவ்வொரு உண்மையாக வெளியே வர ஆரம்பிச்சது. அந்த ரமேஷ் வேற யாரும் இல்லை, அந்த கல்லூரி வளாகம் இருக்கு பாருங்க, அங்கே பிரின்சிபல் அவர் தான். இதுக்கெல்லாம் மேலே அந்த ஹாஸ்டல் வார்டனும் அவர் தான். இது எங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்களா? பிரின்சிபல் ப்ளஸ் வார்டன் இந்த ரோலை ப்ளே பண்ணியிருக்காப்புல. சில மாணவிகள் கிட்ட பாலியல் ரீதியா இவர் அப்பப்போ அத்துமீறி இருக்காராம். இவரோட சில்மிஷங்களை பொறுத்துக்கிற மாணவிகளுக்கு இவர் எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டாராம். ஆனால் இதை எதிர்த்து எதனா மாணவி கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா பேரண்ட்ஸ் பேரை சொல்ல பயமுறுத்துவாராம். நீ ஒழுங்காக படிக்க மாட்டேன்னு சொல்லி வீட்டில் சொல்லிட்டு அது இதுன்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி பயமுறுத்திக்கிட்டே இருப்பாராம். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அந்த இறந்து போன மாணவியோட தோழிகள் இருக்காங்களே அவங்க போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த மாணவி இருக்காங்களே இறந்து போனவங்க, அவங்களுக்கும் உச்சகட்ட அளவுக்கு பாலியல் தொந்தரவை இந்த ரமேஷ் கொடுத்துருக்கானா. என்ன பண்ணியிருக்கானா, அந்த இறந்து போன மாணவி இருக்காங்களே அவங்கள அடிக்கடி தன்னோட அறைக்கு இவன் அழைப்பானா. அழைச்சிட்டு அந்த மாணவி கிட்ட பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுட்டு முடிஞ்சளவு துன்புறுத்துவானா. அந்த மாணவி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி இதை அழுவாங்களாம், கதறி அழுவாங்களாம். ஆனால் அங்கே இருக்க ஒரு சில மாணவிகளுக்கும் இதே நிலைமை ஏற்பட்டிருக்கவே பெரும்பாலான மாணவிகள் மன உளைச்சல தான் இருந்திருக்காங்க. இந்த பாதிக்கப்பட்ட மாணவி என்ன பண்றாங்க, நாம இதுக்கப்புறமும் இங்கே இருந்தால் கண்டிப்பாக நம்மளை ஒழுங்காக படிக்க விட மாட்டான்னு சொல்லிட்டு வேற காலேஜில் ஜாயின் பண்ணலான்னு அவங்க முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே அவங்க ஓப்பன் அப் பண்ணியிருக்காங்க. இது எப்படியோ அங்கங்கன்னு சுற்றி போயிட்டு அந்த ரமேஷ் இருக்கான் பாருங்க, அவன் காதுகள் வரைக்கும் மேட்ரு போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ரமேஷ் என்ன முடிவு பண்றான், இந்த மாணவி நம்மளோட கண் பார்வையிலேயே இருந்தா சரி, நமக்கு பிரச்சனை இல்லை, வெளியே வேற எதனா காலேஜில் ஜாயின் பண்ணிட்டு அங்கே நம்மளை பற்றி சொல்லாமல் இருந்துருவான்னு என்ன கேரண்டி? ஸோ அந்த மாணவியை முடிஞ்ச வரைக்கும் நம்ம இங்கேவே இருக்க வைக்கலான்னு ரமேஷ் முயற்சி பண்ண ஆரம்பிச்சிருக்கான். ஆனால் முயற்சி பலன் கொடுக்கல. அந்த மாணவி தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்க, இல்லை எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, நான் வெளியில் வேற காலேஜ் போய் ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் ரமேஷ் தொடர்ந்து டார்ச்சர் பண்ணியிருக்கான். கடைசி வரைக்கும் அந்த மாணவி மனம் மாறுற மாதிரி தெரியல. ஒரு கட்டத்தில் ரமேஷ் என்ன பண்ணிட்டு இருக்கான், ஒரு திட்டம் போட ஆரம்பிச்சிட்டு இருக்கான். இந்த பொண்ணு நம்மகிட்டே இவ்வளவு தூரம் திமிரா பேச ஆரம்பிச்சிட்டா, இப்படியே விட்டா இந்த பொண்ணு இங்கேயும் வெளியே சொல்லிடுவா, இன்னொரு காலேஜ் போனா அங்கேயும் சொல்லி மானத்தை வாங்கிடுவான்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டு அந்த பொண்ணை தன்னோட ரூமுக்கு கடைசியாக ஒரு வாட்டி வந்துட்டு போமா அப்படின்னு சொல்லியிருக்கானா. பயமுறுத்தி வரவழைக்கப்பட்ட அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திட்டு அதுக்கப்புறம் தூக்குல தொங்க விட்டுருக்கான். தொங்க விட்டுட்டு இது அந்த பொண்ணே வேணும்னே தன்னோட உயிரை மாய்த்து கொண்ட மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்கான். ஃபுல்லாக அங்கிருந்த தடயம் அதுன்னு எல்லாத்தையும் அழிச்சிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டு இருக்கான். இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் அந்த ஸ்பாட்ல அந்த ஆள் கிடையாது. போலீஸாரோட விசாரணையில இவ்வளோ விஷயங்கள் வெளியே வந்துருச்சா, இதுக்கப்புறம் சும்மா இருப்பாங்களா? எங்க இருப்பாருன்னு தேடி போயிருக்காங்க. ரமேஷை காணோம், ஆள் அப்ஸ்காண்டு, தலைமறைவுங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஃபுல்லாக தேடி அங்கங்கே அலைஞ்சிருக்காங்க. சந்தேக மரணம்னு பதிவு பண்ணப்பட்டிருந்த இந்த வழக்கை அப்படியே கொலை வழக்காக மாத்திட்டாங்க போலீஸ் அஃபிஷியல்ஸ். செல்போன் சிக்னல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரமேஷ் தலைமறைவானவர், அந்த செல்போன் சிக்னலை ஃபுல்லாக ட்ரேஸ் பண்ணுற வேலையை போலீஸ் அஃபிஷியல்ஸ் ஆரம்பிச்சிருந்தாங்க.
அண்ட் இந்த நபரோட உறவினர்கள், நண்பர்கள் அண்ட் அந்த வளாகத்துக்குள்ள இருந்து அட்மின் டீம்ல இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க இப்படி இப்படி பல பேரோட போலீஸ் விசாரிச்சு ஒரு சில தகவல்களை வாங்கியிருக்காங்க. இந்த ரமேஷ்க்கு வெளியில வேற எங்கெங்கெல்லாம் உறவினர்கள் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, வெளியில வேற எந்த வீட்டில் ஒரு தங்க வாய்ப்பு இருக்குது, அது இதுன்னு பல டேட்டாஸை கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் செல்ஃபோன் சிக்னல் சம்மந்தமான டேட்டாஸ், இன்னொரு பக்கம் இந்த ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சம்மந்தமான டேட்டாஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி போலீஸாரே கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த பயபுள்ள எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பிஜாய்பூர் பகுதி இருக்குல்ல, அங்கே ரமேஷ் பதுங்கி இருக்க விஷயம் போலீஸாருக்கு தெரிய வருது. டைரெக்டாக கிளம்பி போகிறாங்க, கைதும் பண்ணுறாங்க. இப்போ ரமேஷ் கிட்ட விசாரிக்க வேண்டிய விதத்தில் போலீஸார் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போலீஸாரோட அடுத்த கட்ட விசாரணை கோணங்கள் என்னென்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூன்றா பிரியுதுங்க. அதில் ஒன்று, இந்த மாணவிக்கு நிகழ்ந்த மாதிரிக்கு வேறு மாணவிகள் யாருக்காவது இந்த கேம்பஸ்குள்ள இது போல நிகழ்ந்திருக்கா, அவங்களோட அடையாளம் வெளியே தெரியாம இது சம்பந்தமான எல்லா பதிவுகளையும் மேற்கொள்கிற வேலையை போலீஸார் ஆரம்பிக்க போறாங்களாம். ஏன்னா இது மைனர் சம்மந்தப்பட்ட கேஸுங்க. அதனால தான் அந்த மாணவியோட பேரை கூட நாங்கள் பதிவு பண்ணியிருக்க மாட்டோம். ஏன்னா அந்த மாணவிக்கு வயசு 17 மட்டும்தான். ஸோ மைனர் சம்மந்தப்பட்ட கேஸ்னாலே கொஞ்சம் கேர் எடுத்தான் பண்ணுவோம். ஸோ மொதல் விசாரணை கோணமாக இது வருது. ரெண்டாவது விசாரணை கோணம் பார்த்தீங்கன்னா, எத்தனை மாணவிகள் இது வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கலாம் அந்த ரமேஷால, இந்த ஒரு விசாரணை கோணம். மூணாவது விசாரணை கோணம், ரமேஷ்ன்ற ஒற்றை நபர் மட்டும்தான் இதில் தொடர்பு பட்டிருக்கானா, இல்லைனா இவனுக்கு பின்னாடி வேற யாருனா இருக்காங்களா? இப்படி இந்த மூன்று விசாரணை கோணங்கள் இருக்குல்ல, மிக முக்கியமான விசாரணை கோணங்கள். இதில் பதில்கள் கிடைச்சிட்டாலே இந்த கேஸ் இதோடு நின்றுமா இல்லை இன்னும் நீட்சி அடைஞ்சு போகுமான்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெயர் மாறுதே தவிர குற்றங்கள் இன்னும் அதிகரிச்சுட்டே தான் போயிட்டு இருக்கு, குறையல. அதாவது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பிரின்சிபலு, ஹாஸ்டல் வார்டனு, ஆசிரியர்கள், இல்லை அந்த ஸ்கூலில் காலேஜ் கேம்பஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஏதோ ஒரு ஸ்டாஃப், இவங்க தொடர்ந்து மாணவ மாணவிகளை பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்திக்கிட்டே இருக்காங்க. என்னதான் சட்டத்திட்டங்கள் வலுவாக மாறினாலும் கிரைம் குறையிலையே, இந்த மாதிரி கிரைம் அதிகரிச்சுட்டே இருக்கு. இந்த ஆப்போசிட்ல இருக்கிற மாணவ மாணவிகள் பேர் இருக்குல்ல, அது மட்டும் தான் ஒரு தடவை மாறிக்கிட்டே இருக்கு. ஆனால் கிரைம்ன்றது அவங்களுக்கு எதிராக இது நடந்துக்கிட்டே இருக்கு. இது எப்போதான் களையப்பட போதோ தெரியலங்க. ஏன்னா கவர்மெண்ட்டை என்னதான் பண்ணும், முடிஞ்ச அளவுக்கு அவங்களும் புஷ் பண்ணுறாங்க, ஹெவி பனிஷ்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக எச்சரிக்கை விடுக்கிறாங்க. ஆனால் குற்றங்கள் குறையிலையே. ஸோ தண்டனைகள் இன்னும் கடுமையாக்கப்படணும் போல இருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த பள்ளி வளாகத்துக்குள்ளேயும் இல்லைன்னா கல்லூரி வளாகத்துக்குள்ளேயும் ஹாஸ்டலை பேஸ் பண்ணி வச்சுக்கோங்களேன், மாணவ மாணவிகள் மரணம்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இதுக்கு முன்னாடி நிறைய வந்திருக்கும். அந்த வழக்குகள் எத்தனை முடிச்சு வைக்கப்பட்டிருக்கு, முழுமையாக கரெக்டாக விசாரணை பண்ணி முடிச்சு வைக்கப்பட்டிருக்கா? இப்படி முடிக்கப்படாமல் நிலுவையில் இருக்கிற பல வழக்குகள் இருக்குல்ல, இது சம்மந்தமானது. அது எல்லாத்தையும் தூசி தட்டி பார்த்தா இன்னும் எவ்வளோ விஷயங்கள் கண்டுபிடிக்கப்படலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏதோ ஒரு மாணவ மாணவியோட மரணத்துக்கு காரணமான ஒருத்தன் இப்போ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இந்த உலகத்தில் நடமாடிட்டு இருக்கானா, நினச்சி பார்க்கறது எவ்வளோ கடுப்பாக இருக்கு நம்மளுக்கு. ஏன்னா அந்த பொண்ணையும் பையனும் பறி கொடுத்த அந்த பேரண்ட்ஸோட நிலைமை யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு நிறைய விஷயம் தமிழ்நாடு கூட கனெக்ட் ஆகும் நம்புறேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பள்ளி மாணவர்கள்கிட்டயும் மாணவிகள்கிட்டயும் மெச்சூரிட்டியை பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அவங்களுக்கு எந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுன்ற அறிவு இதுக்கப்புறம் தான் பொறுமையாக வரும். அனுபவம் தான் அவங்களுக்கு அறிவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட சூழலில் பேரண்ட்ஸ் கண்டிப்பாக குழந்தைங்கிட்ட பேசுங்க. அது பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக பேசுங்க. ஏன்னா அவங்களுக்கு எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு கூட பெருசாக புரிதல் இருக்காது. ஏதோ ஒரு ஆசிரியர் அந்த மாணவ மாணவி கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கான்னு வச்சுங்க, இதை பயத்திலே சில பேர் சொல்லாமல் இருப்பாங்க வீட்டில். ஐயோ சொன்னால் அப்பா அடிப்பாரோ, அம்மா திட்டுவாங்களோ, ஃப்ரெண்ட்ஸு கூட வெளியே போகக்கூடாது சொல்லிடுவாங்க, இதுக்கப்புறம் ஸ்கூலுக்கே போகக்கூடாது சொல்லிடுவாங்க இதுக்கப்புறம், அதுன்னு பல பயங்கள் அவங்க மனசுக்குள்ளேயே இருக்கும். ஸோ இது போல் தயக்கப்படுற பசங்க பொண்ணுங்க எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது. அதனாலேயே பேரண்ட்ஸ் அவங்க கிட்ட நீங்களா பாலிஷாக பேசுங்க தெரியுமா, சொல்லியா கொடுக்கணும் உங்களுக்கு, பேசுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட பையனோ பொண்ணோ அந்த ஸ்கூல் இல்லைனா காலேஜ் கேம்பஸ்க்குள்ளே சேஃபாக இருக்காங்கன்றதை நீங்கள் ஒரு வாட்டி அஷூர் பண்ணிக்கோங்க. ஓகே, நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த கேஸ் எடுத்துக்கோங்க. இந்த karnataka நடந்திருக்க இந்த ஒரு வழக்கை எடுத்துக்கோங்க. இந்த தோழிகள் முதல்ல எதுவுமே ஓப்பனாக சொல்லாமல் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பேரண்ட்ஸ் உள்ளே வந்து போராட்டம்னு ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அந்த தோழிகளை போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க இவ்வளோ விஷயங்களையும். ஸோ ஒருத்தரோட தோழிகளாவோ இல்லை நண்பர்களாவோ இருக்கிற நீங்கள் அந்த குறிப்பிட்ட பொண்ணுக்கோ பையனுக்கோ ஏதாவது ப்ராப்ளம்னா அவங்க வீட்டில் சொல்ல தயங்கினாலும் தயவு செஞ்சு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இது மாதிரி விஷயத்தெல்லாம் வீட்டில் சொல்லியே ஆகணும். இது போல விஷயத்தை நீங்கள் வீட்டில் சொன்னீங்க அப்படின்னா போக்சோ ஆக்ட் இருக்கேங்க, protection of children from sexual offences, கேள்வியே கிடையாது. யார் குற்றம் சாட்டப்பட்டிருக்காரோ பட்டு பட்டுன்னு ஆக்ஷன் எடுக்கப்படும். வீட்டுக்கு போலீஸ் வந்தால் கூட மஃப்டியில் தான் வருவாங்க. அந்த அளவுக்கு இந்த பாதிக்கப்பட்டவங்களோட அடையாளம் இருக்குல்ல, அது காக்கப்படும். போக்சோல மிகப்பெரிய விஷயம் இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப பள்ளி மாணவ மாணவிகள் பயப்படவே வேணாம். இது போல விஷயங்களை வீட்டில் சொல்றது நல்லது. ஏன்னா உங்களை மாதிரி எத்தனை பேர் இது போல பாதிக்கப்படுறாங்களோ. இதில் அஞ்சாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த கம்ப்ளைண்ட்ன்ற ஒன்று கொடுக்கப்படுது அப்படின்னா மொதல் கம்ப்ளைண்ட்டில் ஆக்ஷன் எடுக்கப்படணும். போலீஸ் ஸ்டேஷனை பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன். உங்களுக்கே தெரியுமே, நடக்காதெல்லாம் சொல்லியே அலைக்கழிப்பு ஒரு சில இடங்களை எப்படி நடக்கும்னு பார்த்துருப்போம். இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி ஆக்ஷன் எடுக்க விடாமல் தடுக்கிறதையும் பார்த்துருப்போம். ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் வரும்போதே போலீஸார் யாரையும் கேட்காம ரியாக்ட் பண்ணிட்டாங்கன்னா நிறைய கேஸ் பட்டு பட்டுன்னு ஆரம்பித்த உடனே முடிஞ்சிடும். ஆனால் எத்தனை கேஸ் அது போல் முடிஞ்சிருக்கு? இதில் கடைசியான சிந்திக்க வேண்டிய விஷயம், நிறைய அரசு அதிகாரிகள்லாம் பள்ளிக்கூடங்களுக்கும் கல்லூரி வளாகங்களுக்கும் ஆய்வுக்காக போவாங்க. அங்கே கல்வி தரம் எப்படி இருக்குது, டீச்சிங் எப்படி இருக்குது, உள்ள எல்லா விதமான ப்ரிமைசஸும் கரெக்டாக இருக்கா, மாணவ மாணவிகளுக்கு எந்த வித பிரச்சனையும் ஏற்படாத சூழல் இருக்குன்னு 1008 விஷயங்களை பார்க்குறாங்களே. இது கூடவே அந்த கேம்பஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களே அவங்களையும் கண்காணிக்கிறது நல்லதுன்னு இப்போ நடக்கிற நிகழ்வுகள் எல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்ப எனக்கு பர்சனலாக தோணுது. ஏன்னா வேலையே பயிரை மேயர் தான் இப்போ அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. யாரை நம்பி குழந்தைங்களை ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் பேரண்ட்ஸ் அனுப்புகிறாங்களோ நம்பப்பட்ட அந்த நபர்களே இது போல் கேவலமான வேலையை பார்த்தா என்ன பண்ண முடியும்? சொன்ன விஷயம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே உண்மைகள் புரியும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.